அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
என்னுடைய மகன் மணிகண்ட
அப்பா, நீங்கள்
முப்பரம் மும்மூர்த்திகளை அழைத்து வந்து விட்டாயா?
மச்சான் ஓய் போன காரியம் நல்லா சக்சஸ்.
ஏ யாரா ஓய மகனே?
நல்ல போன காரியம் மட்டும் நல்லா முடிஞ்சிச்சு.
போட விட யார ஓய் என்றான் பாருடா, யார ஓய் என்றான் பாரு.
மாடி என் தம்பியை பார்த்து ஓய்.
சும்மா அடி.
அப்பா, தங்கள் உரைத்த பிரகாரம் சென்றேன், மூன்று உலகம் சென்றேன், அந்த மும்மூர்த்தி தேவனை அழைத்து வந்து விட்டேன்.
மணிகண்டா, அப்படியா?
ஆமா,
மிக்க மகிழ்ச்சி. வந்தவர்களுக்கு தகுந்த வரவேற்பு கொடுத்து அமர
அமருங்கள் அமருங்களப்பா.
ஆ வரார் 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 தேவேந்திரன் வரார்.
டேய், முதல்ல வருபவன் தேவருக்கெல்லாம் தலைவன் தேவன் வரான்.
ஆ
டேய் யார்ராவ?
டேய்,
டேய் வேலைக்காரா, டேய்
எப்படி வரான் பாத்தியா?
மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கிறாங்க, வர்றாரு ஸ்டைலா வர்றாரு.
மிலிட்டரிக்கு ஆள் எடுக்கிறாங்க.
டேய் வந்து விட்டேன்.
ஏய் அல்ல போட்டோ என்ன
அமரவருக்கு எதுவும்
தோ கீழே போக்கார் போ போ கீழே போக்கார்.
டேய், இவனுக்கு சரியான இடம் போகிற போ.
கீழவா?
ஓ,
டேய்
ஏய்
கீழா
நான் யாரு, எப்பேற்பட்டவன், கீழே அமர வேண்டுமா?
கீழே அமர மாட்டா.
எனக்கு சமாதானமே. டேய் ஆவுனாத்த தூக்கிறேன்டா வா.
ஏய் சாமான தானே பயப்படுறாங்க.
ஆ
நம்ம சாமான் எவ்வளோ பச்சுன்னு தெரிய மாட்டேங்குது.
டேய் தேவலத்திற்கு அதிபதி நானு கீழே அமரணுமா? என்னடா
டேய்,
கீழே உக்காரியா உதவணுமா?
மரியாதை உங்களுக்கு? என்னடா மரியாதை உங்களுக்கு?
கீழே உக்காரியா உதவணும். ஏ வேலை வேலை ஆ உக்காரு போ.
டேய் எழுதா உட்காரணுமா?
ஆமா.
போ போ போ. ஏங்க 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 அந்த கத்தி கத்தி வந்து கத்தி வந்து
அதான்டா உனக்கு தெரிஞ்ச மரியாதை.
ஏய் ஏய் ஏய், எதுக்குடா அந்த கத்திய?
ஏய் அந்த கத்தி ஏங்க கத்தி வேணுங்க.
எதுக்கு அந்த கத்தி? எதுக்கு?
முள் ஓட்டுறதுக்கு.
முள்ளு முள்ளு வெட்டுறதுக்கா?
முள் வெட்டுறதுங்க. ஆ சின்ன கத்தி வாட்டப்பட மாட்டேங்குது.
ஏன்டா டேய்,
இப்படி எட்டு அப்படியே டேய் போதுங்க வா.
இதுவாட முள்ளு வெட்டுற கத்தி?
ஆ
டேய், தேவேந்திரன் கருத்திருக்கூடிய வஜ்ராயுதம்டா, வஜ்ராயுதம்.
ஆ வச்சிடாதுமா.
ஆ போ.
சரி போ உட்கார்.
அடுத்து வருபவன் மும்மூர்த்திக்கெல்லாம் முதல்மட்ட விலகக்கூடிய அந்த ஈஸ்வரன் வருகிறார்.
வரார் ஈஸ்வரார் ஈஸ்வரார் ஈஸ்வரார்
பாருடா, அங்க போ.
ஈஸ்வரர். ஏ ஐயோ அவன் வந்துட்டாருங்க.
டேய்,
ஏய்
மும்மூர்த்திக்கெல்லாம் முதல் மூர்த்தியா விலகக்கூடிய ஈஸ்வரன் அப்படிங்கிறான் பத்தியா?
ஏங்க அங்க
நல்ல ஊர் சோறு துண்டு அடிக்கிறான் பார்.
ஐயோ ஐயோ எம்மா தீனி தோன்றாங்க. அந்த கவ போனா அம்மா தீனி தோன்றாமா.
ஆஹா,
அரை கிலோனா கூட கோதறான் பாரு. அவன் போச்சு கோலியோ கறினா மட்டும் நல்லா தோன்றான். சாம்பார்னா மூஞ்சால வாரி போட்டு இது கறி இந்த அப்படின்றாங்க.
டேய்
அப்படியா?
ஆ நான்
மகோதரா, இன்று மாமிசத்தை உண்கிறாகி அதற்கு காரணம் யார் தெரியுமா?
ஆ யாரு?
இந்த சிவபெருமான் தான் அதற்கு காரணம்.
சைலன்ஸ்.
சைலன்ஸ்.
Silence, silence.
ஆ
அன்று பிள்ளைக்கறியை கேட்டவன் அந்த பிள்ளைக்கறியை கேட்டு உண்ணதுனால்தான் இந்த புலா என்பது இப்ப நாம் உண்டு கொண்டிருக்கோம்.
ஆ ஓஹோ.
இந்த கறியெல்லாம் சாப்பிட்றது இப்ப
ஆ
இவனால வந்த வினை.
அவரால் தான் உற்பத்தி ஆனது.
ஐயா ஐயா பெரிய ஐயா பெரிய ஐயா, எனக்கு அந்த அது ஒன்று வாங்கி கொடா, கையில் நின்னுங்கடா.
ஆ சொல்லுப்பா. ஏன் எதுக்குப்பா
ஆ ஓனு எனக்கு
டேய் எதுடா அவனுங்க வா, அங்க போய்
எதுக்குப்பா போய் மகளை கேளு.
சாமி சாமி ஆ சாமி சாமி அது கொஞ்சம் கொடு கொஞ்சம் கொடு.
வாங்க போ. போறதா கேட்கல மைக்க போன. டேய் எதுக்குடா அது?
ஏங்க மலையனூரில் ஹோட்டலில் கடை தான் இருக்கிறேங்க.
மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரர் ஆலயத்தாண்ட ஒரு உணவகம், அருமையான தொழில் ரெடி.
ஆமாங்க. ஏங்க அம்மா சொன்னா கூட்டம் ஜோ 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 ஜோனுக்குது.
எக்கச்சக்கமான பக்தர்கள் வேலை வெட்டில மொத்த பேர் அங்க தானே இருக்கிறான் மலையனூர்ல.
அந்த தோசை திருப்பி போட முடியல, ஊற பண்ணுற அண்ணல வச்சுது. ஆ அடுப்பாண்டா இதை கொத்தனா சும்மா எட்டு தோசை திருப்பி போட்டுக்கோ.
அடுப்பண்ட ஆகினால ஏய் தோசை திருப்பியாதி
ஏய் நூடுல்ஸ் கம்மி மூணு கம்மி இல்லை, அது மாதிரி மூணு இருக்குது நூடுல்ஸ் கம்மி.
மடையா.
சொறி சொறி
ஏய் அவன் கருத்தரிக்கக்கூடிய திருசூலம்.
ஆ
ஓ டேய் ஈஸ்வரவா உக்காருங்க.
போ போ போடா.
இவனுக்கு தகுந்த என்ன அண்ணன் ஏந்திரா என்ன அண்ணன் அடுத்து வருபவன்
வருகிறான். ஏய் ஆறா ஊர்ல பேசுறது. ஏய் ரவுடி மாதிரி வந்துங்கிறாரு இவரு.
ஊர்ல பிரிவே கொடுக்க மாட்டான்.
ஆ
அவன் தான் முன்னாடி வந்து நின்னுங்கன்னு என்னடா என் இஷ்டத்துக்கு வைக்காம நீ என்னடா இஷ்டத்துக்கு செஞ்சுக்கிறனோ அந்த மாதிரி கதையா.
அது மாதிரி அந்த மாதிரி தடவாத மை அழிஞ்சு போடும். கையை வச்சு தடவாத மை அழிஞ்சு போடும். கம்முன்னு இரு. அசிங்கமா இருக்குதுல்ல.
அது மாதிரி இன்னும் ஆணவத்தோட வரான் பாத்தியா.
ஏய்
பகலவன் கோட்டை எப்பேற்பட்ட இடம்,
ரே ராரா,
அதான்
என் தந்தை எப்பேற்பட்டவர்.
இது எந்த நாடு?
ஏடா ஆ இதுவா பகலவன் கோட்டை.
யா ஊர்?
சி பகலவன் கோட்டை கோட்டை
டேய் டேய் இங்கப்பா, யா ஊரு யா ஊருன்னு கேட்கிறாரு, தெலுங்குக்கு
பைரவன் இருக்கிறாரா?
தெலுங்குல பேசுறாருங்க பகவான்.
போட்டுறேன்.
எல்லாம் தெலுங்குல பேசுறாரு.
உங்க மாதிரி தான் பேசுறேன்.
சீனால பேசி பார்க்கலையா நீ?
உனக்கு தெரியுமா?
சீனால பேசிக்கிறியா நீ?
தெரியுமா?
சீனாவா?
சீலா தெரியும் பேச.
நீ தெலுங்கு என்ன சீனா? தக்குச்சப்பா படாச்சாக்கா ஜோன்ச்சல ஊம்பக்கியா ஏ தரா சூப்பியா ஓ பரா சிக்கியா
மாட்டாடு.
சூப்பர்.
பலாக்கா ஏய் அத தூத்துரா முண்டா பட்டாக்கா ஹோயா ஏ தா ஊச்சரா தா ஊச்சரா தா ஊச்சரா படா தூத்துரா ஓயா.
ஏய், யாரா மாட்டாடு? சம்பேஸ்தனே சம்பேஸ்தனே.
உனக்கு புரியுதா நான் பேசுறது? புரியுதா இல்லையா? நான்
என்னடா
புரியல,
பேசுறது ஏய் நான் பேசுறது புரியுதா உனக்கு?
புரியாதா?
ஏய் தேவேந்திரா.
புரியுதா?
புரியலடா.
அப்ப எனக்கு மட்டும் எப்படி புரியும்? நான் எந்த ஒன்று அடிச்சு விட்டுங்கிறேன் கம்னு.
டேய், எங்கே மன்னவர் இருக்கிறாரா?
ஐயா சாமி வாங்க வந்துக்கிறாரு பாரு, கவனிச்சு அனுப்பு.
ஆ டேய் ஆ
மணிகண்டா, ஆணவத்தில் அழியாதே, ஜாக்கிரதை.
ஓ யாரு யாருக்கு யாரு அறிவுரை சொல்றது?
நான் ஆனத்தனா எதனா வரும். ஆ
என் தந்தை எப்பேற்பட்டவர், நித்திய தத்துவ வரத்தை பெற்ற வள்ளல்ரா.
எப்படிங்கிறாரு பாரு.
அப்படி இருக்கும் போது எங்களுக்கு ஆணவமா? ஆணவம் இருக்குண்டா.
கொடுத்தவரே நாங்கள் தானே. அப்பொழுது யார் ஆண்டவன்?
ஏ
நாங்கள் தானே ஆண்டவன்.
அப்போ யார் ஆண்டவன்?
ஓவரா பேசுறாங்க, ஓவரா பேசுறாங்க.
எனக்கு பிறகுதானே உன் தந்தை ஆண்டவன்.
டேய் அவர் தானே என்று ஆணவம் போடாடி.
டேய்,
ஏய் உட்கார். ஏய் சாமான் கொடுத்துட்டு போ. பருப்பு பருப்பு எடுக்க மட்டுங்க.
எதுக்குடாது?
எங்கள் ஆயா செட்டியில் போய் தங்க கிடக்கும்.
டேய் அடுத்து வருபவன் சத்தியலோக தாளக்குடி பிரம்மதேவன்.
ஆ
ஏய்,
ஏய், இங்கெல்லாம் குரல் கொடுக்க கூடாது ராஜா. சூ சூலாம் நாங்கள் போட்டாந்துக்கிறாரு ஐயா, பாத்தியா?
இப்படி வா, இப்படி வா.
போற பஸ்ல என்னப்பா என்ன?
என்னை வர வைத்தீர்களே, என்னை அமர்வதற்கு சிம்மாசனம் எங்க இருக்கிறது?
என்ன? ஆ ஆ போடுறாங்க, ஆர்டர் பண்றாங்க போய்.
போடா, பாத்திமா ஸ்டோர் இருக்கும்,
டேய்,
ஆ
போயிட்டு ஐயாவுக்கு ஒரு சிம்மாசனம் வாங்கினு வா.
உன் தலையெழுத்தை மாத்தி எழுதி விடுவேன், நான்
ஆஹா,
ஆடா ஆடாடா, தலையெழுத்தா
மாத்திட்டு வரோம்.
மாத்தி எழுதி விடுவேன்.
யார்? இப்படி வா.
ஆ, அந்த அது வாங்கி கூட, அது கூட அந்த
எது
டேய்,
நோட்டு. ஆ நோட்டுங்க, நோட்டு நோட்டு.
எதுக்கு?
எங்கள் பா எங்கள் பொண்ணுக்கு இது இல்லை, அது நோட்டு வாங்கிட்டு சொல்லி கணக்கு எழுதுறதுக்கு அதுக்கு நோட்டு ஒன்று வாங்கி
ஆமா,
அட
கொடு.
வாங்குற சம்பளத்தை எடுத்து போய் நோட்டு வாங்கினா தானடா.
பாவி, இது என்னவென்று?
நான் என்ன பண்ணுறது?
குடிச்சே தேத்தா எப்படி நோட்டு வாங்கி கொடுப்பான்? அதனால இந்த நோட்டு வாங்கணும்.
வாங்கி கொடு, வாங்கி கொடு.
ஏய், அது நோட்டாதி என்னது?
ஆ என்னது
ரேகேஜூர் சாம அதர்வன சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள் அது.
கொடுத்தாங்க?
அதை வச்சுதான் அனைத்து ஊர்களை படைக்கிறான்.
ஏய், நீலாம் தொடக்கூடாது.
தொடக்கூடாதுன்றாங்க, தொடக்கூடாதான். அப்போ கொடு கொடு. அடி ஓணுமா?
என்னடா
அது கொடு கொடு.
விட்றாங்க.
ஆ போ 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 உட்கார் போ. நாளைக்கு என்ன ஊர் போகிறாங்கன்னு தெரில.
என்ன பங்கு போறாங்க?
எடப்பாளையம், புங்கனூர், திருவம்பட்டி, செஞ்சு, மணம்பாடி, முத்துக்காடை.
மாடையா.
உன்னை நான் கூப்பிட்டேனா? சிரிக்காத சிரிக்காதா? போ, உன்னை கூப்பிட்டேனா நானா?
கூப்பிடாம வருவேன் பா நானு.
ஆ உன்னை கூப்பிட்டேனா?
நான் கூப்பிடலாம் கூட வருவேன்.
ஏன் இந்த ஜென்மத்தை வச்சுங்கிறா? செத்து போடாம போயா. உன்னை நான் கூப்பிட்டேமா? நாளைக்கு கூப்பிட்டேமா?
இல்ல.
இங்க எவ்வளோ பெரிய விஷயம் போய்க்குது, நீ வந்தாலும் குட்டு சொல்றா பாய். ஏன்னா காலத்தை மூட்டி விட்டு போடுறா.
டேய், இவன் இருக்கவே கூடாதா?
என்ன சொல்கிறான் பாரு இவன்.
ஆமா, இவன் இங்க உட்கார கூடாது.
ஆ மணிகண்டா இரு, எனக்கு ஆசனம் இல்ல.
ஏய், உனக்கு ஆச்சரியமா?
உனக்கு ஆசனமா?
நடுத்தரு போ.
உனக்கு ஆசனம் வேணுமா?
ஏய், இறங்கி போ, இறங்கி போ, கீழே போடி போ, அங்க போய் உட்காரு போ.
டேய், இல்ல ஆசனம் வேணுமான்னு கேட்டேன். போ, உட்காரு போ.
ஏய் போ, அங்க போ, இறங்கி போ, போ, இறங்கி போ, அப்படி இறங்கி போ, போ.
என் மரியாதை தெரியல உங்களுக்கு.
வந்துடாத மாப்பிள்ள, டீ கேட்டெல்லாம் கொடுக்காத.
என் மரியாதை தெரியல.
மகனே மகேந்திரா,
ஓ
அப்பா.
மும்மூர்த்திகளை வந்து விட்டாங்களா?
ஆமா
இந்த தேவர்கள் வந்த நேரம் நல்ல நேரம்.
ஆமா.
உன்னுடைய தங்கை மகேஸ்வரி அழைத்துவா.
டேய், அழைத்துட்டு வர தங்கச்சி.
ஏய் அம்மா
அண்ணா, அண்ணா, நீங்கள் இருவரும் முதல் முதலாக என்னை வாழ்த்துங்கள்.
மகளே மகேஸ்வரி வாழ்கம்மா, நல்லாரம்மா, நல்லாரம்மா, வாழ்க வாழ்க.
வாழ்க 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 தங்கா.
அப்படியா அன்பு?
அம்மா, பிறந்த நாளா?
ஆமாப்பா.
ஹாப்பி பர்த்டே.
போடு போடு போடு, தத்து டேட்டாம்பார் முதலே
என்ன?
ஆப்பி
வாங்குடா.
ஆமா அதுதான்.
ஆப்பி டெத்து இதுக்கு தானே
என்ன அப்படின்னா என்ன?
டெத்துனா என்னடா டே?
போடுறாங்க.
சாவறதுனாலே
ஆப்பி டெத்து என்னடா?
சாவறதுனாலே.
டேய், பிறந்த நாள்.
ஓ, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆமா, நன்றி
ஆ ஆ ஓகே சார், thank you.
இப்படி வா
அண்ணா.
நன்றி.
இத பாருங்க, மும்மூர்த்தி தேவர்கள் வருகிறார்கள் என்று உரைத்தீர்களே,
தங்கா.
ஓ
எங்கண்ணா இருக்கிறார்கள்?
ஓ, ஊர் சோறு துணி போட்டு எப்படி உட்காந்துக்கிறான் ஒரு நாலு பேரும்.
அண்ணா, அண்ணா, இவர்கள் யார் அண்ணா?
அவன் பாரு அங்கே போய் உட்காந்துக்கிறான். ஒன்றும் அங்கே போய் உட்காந்துக்கோ.
மா, இவர் யார் தெரியுமா?
அண்ணா, இவர் யார்? யார்?
மூர்த்திக்கெல்லாம் முதல் மூர்த்தியாக விளங்கக்கூடியவர், முக்கன் படைத்த பரம்பொருள் ஈஸ்வரமா. அவர் அவரை வணங்கிக்கொள்.
அப்படியா? ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா, உலகை காத்த பரம்பொருளே, படி அளக்கக்கூடிய தெய்வமே, காதலாய் கசிந்து
இரு இரு இரு, வாலி வாலி வாலி.
கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை ஓய்ப்பது நன்மை. வேத நான்கிலும் மெய்ப்பொருள் ஆவது நாதநாமமே.
நமச்சிவாயவே. ஆ நமச்சிவாயவே. ஆ ஆ.
ஈசா சர்வேசா உமா மகேஸ்வரா, உலகை காக்க பரம்பொருளே, படி அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த மகேஸ்வரியை மனதார வாழ்த்துங்கள் சுவாமி, வாழ்த்துங்கள்.
எப்படியாவது போமா.
ஏய் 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 சேர்ந்து சேர்ந்து
டேய் யாண்டாடே,
அண்ணா
சேர்ந்து
என் தந்தை எப்பேற்பட்ட வரத்தை பெற்றவரி, நித்திய தத்துவம் என்ற வரத்தை பெற்ற வரப்பிரசாதி.
சொல்லு. ஏய்
அப்படி இருக்கிறது இன்னும் ஆனவன் தான் எப்படி உட்காந்துக்கிறான் மத்தியா? கீழே உக்காந்து என்ன சொன்ன?
எப்படியாவது போமா.
எப்படி நான் போ நல்ல முறையில் இருமா.
சொல்லலாமா? சொல்லு, நல்லபடியா சொல்லு. ஆ ஆ உட்காரு உட்காரு, கீழே உட்காரு.
உக்காரு.
அண்ணா, ஆமா இவர் யார் அண்ணா?
பாசி மிச்சம் காத்துல குடிச்சிட்டு வந்துக்கிறாரு. ஆ மாவு மிச்சினுமா, மாவு மிச்சினு.
ஆ? இல்லப்பா, ரைஸ் மில்லு.
டேய் யார் அவன்?
ஐயோ சி மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு. ஆமாமா.
அப்படியா?
முறைக்கிறான் பாருமா, முறைக்கிறான் பாருமா ஆளு. அப்படியே அடிக்கிறாருமா.
கண்ணா, கமல கண்ணா, கார்மேக மன்னா, கோபாலா, நாராயணா, பாண்டுரங்கா, பரமதயாளா, எத்தனையோ அவதாரங்களை.
ஆமா.